நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம திருமங்கலத்துலேருந்து ராஜபாளையம் வழியாக வந்து பார்த்திங்கன்னா கொல்லம் வரைக்கும் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. இந்த நான்கு வழிச்சாலை முகப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த பிளாட்டுகளுடைய சிறப்பம்சம் பார்த்திங்கன்னா டி கல்லுப்பட்டிக்கு மிக அருகிலே. இங்கேருந்து பார்த்திங்கன்னா t kallupatti கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 2 கிலோமீட்ரு தொலைவில் வந்து t kallupatti வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு பிளாட்டோடைய மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 2,10,000 ரூபா. ஒரு பிளாட்டோடைய மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 2,10,000 ரூபா. 1200 சதுரடி வந்து பிளாட் அளவு, 23 அடி பாதை வந்து இலவசம். இது t kallupatti நம்ம மதுரை கொல்லம் தேசிய நான்கு வழிச்சாலை மேலேயே இந்த பிளாட்டுலாம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான வாய்ப்பு, லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.